பூமியை பற்றியும் அதில் வாழக்கூடிய உயிர்கள் பற்றியும் நம்மை சுற்றி இருக்கும் சூழல் பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய தாவரங்கள் பற்றியும் நம்ம தொடர்ந்து ஆய்வுகள் செய்துக்கிட்டே இருக்கோம். பூமி பொலிவாக இருக்கிறதுக்கு தாவரங்கள் தான் முதல் காரணம். நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடிய வெப்ப சூழலை குறைப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்குது. அண்மை காலமாக தாவரங்களை பற்றிய ஆய்வுகள், பரிசோதனைகள் அதிகரித்துக்கிட்டே இருக்கு. இதை சரி செய்வதற்காக வேண்டிய சாதனங்களையும் அதற்கான அறிவுத்திறனையும் நாம் அதிகப்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது.
மண்ணுக்கு எப்படி இருக்குன்னா அந்த உயிர் கொடுக்குற ஆற்றல் இருக்குது. அது என்ன செய்யுதுன்னா, இப்போ ஒரு உயிர் எப்படி கொடுக்குதுன்னா, ஒரு விதையை போட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி விட்டீங்கன்னா அது முளைக்க வைக்கிற ஆற்றல் கொடுக்குதுன்னா அப்போ உயிர் கொடுக்குது.
ஆமா, உயிர்களை உருவாக்கக்கூடிய ஆற்றலே மண்ணிலிருந்து தானே கிடைக்குது.
மருந்துக்காக பயன்படுகின்ற தாவரங்கள் நம் வீட்டிலேயே நாம் வளர்க்கக்கூடிய நிலையில் இருக்கின்றது. இயற்கையாகவே நாம் பெற்ற ஒவ்வொரு மரமும் ஒரு தனிச்சிறப்பை பெற்றிருக்கிறது. ஆராய்ந்து பார்த்தால் அனைத்தும் புரியும். ஆற்றங்கரையிலையும் குளக்கரையிலையும் அதிகமாக இந்த மரங்களை நம்ம பார்த்துருப்போம். உண்ணக்கனி ஒதுங்கு நிழல் உடலுக்கு மருந்து என்று சொல்வதைப் போல அத்திப்பழங்களை சாப்பிட்டால் மூலவாயு, இரத்த மூலம், வயிற்றுச்சூடு இவையெல்லாம் குணமாகும்னு சொல்கிறாங்க.
பூச்சிகளுக்கு தான் மூன்று அறிவு அப்படின்ற ஒரு உண்மைக்கு வந்தாங்க. என்ன செய்யும் அந்த பூச்சிகள்னா, அடுத்த கட்டத்துக்கு இந்த பூவுக்கு பூ மகரந்த சேர்க்கையை கொடுத்தாதான் அது பூ வந்து உங்களுக்கு காயாக முடியும். பரிணாமங்களில் அது அடுத்த மூணாவது அறிவு உள்ள உயிரினமாக பூச்சிகள் வந்திருக்கு, பரிணாமங்கள் அடைஞ்சிருக்கு.
பூச்சிகள்.
அதுக்கப்புறம் பூச்சிக்கு அப்புறம் என்ன வந்திருக்கோம்னா பறந்து ஊர்ந்து செல்கிற இனங்கள் நாலாவது அறிவு, நான்காம் அறிவு இனங்கள்.
நான்காம் அறிவு.
அப்போது அப்போ தான் நமக்கு என்னென்னா அடுத்தடுத்த படிக்கு நம்மளுடைய வளர்ச்சிகளை எடுத்துக்கிட்டே போகிறோம்னா நம்ம அடுத்த பரிணாமங்கள் அடைஞ்சாதான் அதுக்கு அடுத்த பரிணாமங்கள் விலங்கு ஆகுது.
கண்டிப்பா.
ஆமாம், விலங்கு ஆகிட்ட பிறகு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் மனிதன் வந்தான். மனிதனுக்கு அப்புறம் என்ன உயிரினங்கள் என்ன அடுத்த பரிணாமம் அடையவில்லை. 6 அறிவோடு முடிஞ்சு போச்சு இந்த பூமியில் இருக்கிற பரிணாமங்கள். அதை வந்து உணர்ந்து ஒவ்வொருத்தரும் எப்படி தொடங்கியிருக்கோமோ, எங்கேருந்து வந்தோமோ அங்கேயே நம்ம திரும்பி போயிடும். இப்போ இதுக்குள்ளே நம்ம அனுபவிக்கிற வாழ்க்கையினுடைய என்ன தேவைன்னாலும் இதுக்குள்ளே தான் அனுபவிக்கிறோம். எது நம்ம வச்சிருக்கோம், என்ன ஆடம்பர பொருளாக இருந்தாலும் இந்த மண்ணிலேருந்து உருவாக்கப்பட்டது தான். திருப்பி இந்த மனிதன் எவ்வளோ மதிப்பு மிக்க மனிதனாக இருந்தாலும் அவனை வந்து அவனுடைய உயிர் போயிட்ட பிறகு அவனை எங்கே வச்சுக்கிறோம்?
கண்டிப்பா.
மண்ணுக்கே கொடுத்துட்றோம்.
இயற்கை இல்லாமல் மனித வாழ்க்கையே கிடையாதுங்க. மரங்களற்ற வாழ்க்கையை மனிதனால் வாழவே முடியாது. மரங்கள் நாம் பெற்ற வரம் என்றே சொல்லலாம்.
பேம்புன்னு சொல்கிற மூங்கில் இனம் 12 மடங்கு காற்றை சுத்தம் பண்ணக்கூடிய ஆற்றல்.
ஆமா. மூங்கிலே தோட்டமா வச்சிருக்கிறவங்களும்
ஆமாம், இப்போ ஒரு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கிறாங்க, எப்படி இவங்க வந்து இந்த ஆரோக்கியமாக 100 வயசு 140 வயசு வரலையும் இருக்கிறாங்களே இந்த மனிதர்கள். ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிக்கக்குள்ள தான் அவங்க மூங்கில் காட்டுக்குள்ளே இருக்கிறாங்க, அந்த காட்டுக்குள்ளேயே வாழ்கிறாங்க, அவங்களுக்கு இந்த நோயே தாக்குறதில்லை, எந்த உடல் பிரச்சனையும் இல்லாத வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்ச பிறகு தான் மூங்கிலில் 12 மடங்கு காற்று சுத்தம் பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போது ஒவ்வொன்றுக்கும் அதே மாதிரி இருக்குது. இப்போ ஒவ்வொரு மரத்தினுடைய காற்று, இப்போ ஒரு சந்தன மரத்தினுடைய காற்று நமக்கு சுத்தப்படுத்தி கொடுக்குற காற்றுனுடைய ஆற்றல் அதிகம். நமக்குடைய செயல்பாடுகள் ஆரோக்கியங்கள்லாம் வந்து எதிர்ப்பு சக்திகள்லாம் நம்ம உடம்புக்கு தானாகவே உற்பத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய ஆமாம், ஒவ்வொரு மரங்களுடைய ஆற்றல்கள் நமக்கு இருக்குது.
அத்தி மரமும்
ஒரு சில மரங்கள் வந்து தவிர்க்க முடியாது. அதை வந்து செடிகள்லையும் அரக்கன் செடி மாதிரி இருக்கிறது, அந்த முள்ளு செடி, வேலிக்காத்தான் செடின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது போல் செடிகள்லாம் வந்து அப்போ மற்ற செடிகளை வளர விடாதையும் அழிக்கும். அதனுடைய காற்றுகள் வந்து நம்ம சுவாசிக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து அதே போல் மூங்கில் வந்து நல்ல சக்தி உள்ள காற்று நமக்கு பயனுள்ளது. அதே போல் புளிய மரத்து காற்றுல வந்து நமக்கு வந்து அவ்வளோ உடலுக்கு வந்து ஆரோக்கியம் கிடையாது. அதே வேப்ப மரத்தினுடைய காற்று வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா இப்போ அதனுடைய ஆற்றல் செயல்பாடுகள் இதெல்லாம் வந்து நம்ம வந்து உணவோட காற்றையும் சேர்த்து தான் நம்ம காற்று தான் நமக்கு சக்தி உள்ளது.
கண்டிப்பா.
ஏன்னா உணவு இல்லாத கூட இருந்துருவாங்க, காற்று இல்லாத வாழ முடியாது.
காற்று இல்லாத மனுஷன் சுவாசிக்காம எப்படி வாழ முடியும்?
அப்போ காற்றுலேயும் சக்தி இருக்கிறதுன்றது நம்ம உணரணும்.
அந்த சுவாச
இது வந்து எப்போ உணர்வாங்க? அது ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்ட பிறகு உணர்வார்கள். ஆனால் அதுக்கு முன்னாலேயே இவங்களெல்லாம் விழிப்புணர்வு கொண்டு வரணும்னு தான் என்னுடைய சிந்தனையும் எண்ணமும்.
மரங்கள் பற்றிய இந்த செய்தி பயனுள்ளதாக இருந்திருக்கும். அதே மாதிரி கனிகள் பற்றியும் கீரை வகைகள் பற்றியும் காய்கள் பற்றியும் நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி. தொடர்வோம்.